உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி செபி PACL வாடிக்கையாளர்களுக்கு பணத்தை திருப்பித் தர விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டுள்ளது. அதற்கு கடைசி நாள் 30 April 2019. RM Lodha committee PACLனுடைய சொத்துக்களை விற்று அதில் வருகின்ற பணத்தை கொண்டு PACL முதலீட்டாளர்களுக்கு பணத்தை திருப்பித்தர முடிவு செய்து விண்ணப்பங்களை ஆன்லைனில் பெற்றுக்கொண்டிருக்கிறது. என்ன அன்பர்களே, நீங்கள் PACL apply பண்ணிட்டீங்களா? ஆன்லைனில் ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சாச்சா? இன்னும் PACL பாண்டை அப்லோடு பண்ணி அனுப்பாதவங்க இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணும்னு செபி சொல்லியிருக்குது. அதனால் கொஞ்சம் ஜரூராக PACL அப்ளிகேஷனை ஆன்லைனில் அனுப்புறதுக்கு முயற்சி செய்யுங்க. இது நமக்கு ரொம்ப நீண்ட நாள் போராட்டத்துக்கு பின்னால் கிடைச்சிருக்கிற ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அனைத்து PACL முதலீட்டாளர்களும் பாண்டு வச்சிருக்கிறவங்க இப்போ அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரெசிப்ட் வச்சுருக்கிறவங்களும் ஜெராக்ஸ் PACL bond வச்சுருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். வாரிசுதாரர்கள், பேர் மாற்றம் உள்ளவர்கள், பாண்டு தொலைந்து போனவர்கள், இவர்களுக்கெல்லாம் தீர்வை விரைவில் அறிவிப்பதாக கமிட்டி சொல்லியிருக்கிறது. கமிட்டியினுடைய அறிவிப்பு வந்த பின்னர் அவர்கள் மேற்கொண்டு உடனடியாக PACL ரீஃபண்டுக்கு அப்ளை செய்யலாம். அமுதா ராஜேந்திரன் அவங்க கேட்டிருக்காங்க, எங்கள் அம்மா 1 லட்சம் ரூபாய்க்கு ஒன் டைம் பேமெண்ட்டு பிஎஸ்சியில் போட்டிருக்காங்க. அவங்க எங்கள் அம்மா சப்பரம் இறந்துட்டாங்க, இப்போ நான் நாமினியாக அந்த பணத்துக்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க. செபி தரப்பிலிருந்து நாமினிகளுக்கு கொஞ்சம் பொறுங்க, நாங்கள் டைம் சொல்கிறோம், அப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. எனவே அமுதா ராஜேந்திரன் அவர்களே, சற்று பொறுங்கள். செபியினுடைய அறிவிப்பு வந்தவண்ணல் நீங்கள் அப்ளை செய்யலாம், உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஆரஞ்சு நெட் கஃபேலிருந்து கேட்டிருக்காங்க, ஃபோட்டோவெல்லாம் கலரில் போட்டால் தானே நல்லா இருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டால் நல்லா இருக்காது, அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் போடுங்க ஃபோட்டோவையெல்லாம் அப்படின்னு சொல்லி செபியில் சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே கலரில் போட்டவங்க அவங்களுக்கெல்லாம் செபி சார்பிலிருந்து பணம் கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டிருந்தாலும் சரி, கலரில் போட்டிருந்தாலும் சரி, உங்களுக்கு பணம் கிடைக்கும். அது ஒரு பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் கலரில் போட்டிருந்தாலும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் போட்டிருந்தாலும் பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஹெமீலா ரவிநால்ட் அப்படிங்கிறவங்க, இடையிடையே ரசீதை காணோம் சார், நாங்கள் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக அப்ளை பண்ணலாம். ரெசிப்ட்டு எவ்வளவு இருந்தாலும் இருக்கிற ரெசிப்டை வச்சு நீங்கள் PACL ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணலாம். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் எவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்களோ கட்டின பணத்தை எவ்வளவு வரணுமோ டோட்டல் அமௌண்ட் கிளைமில் அதை போடுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ரெசிப்டை அப்லோடு பண்ணுங்கள். தாராளமாக நீங்கள் பண்ணலாம்.
பாபு மில் அப்படிங்கிறவங்க ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்காங்க. அண்ணே, எங்கிட்ட பாண்டு சரண்டர் பண்ணி அக்னாலஜ்மெண்ட் இருக்குதுங்க, பாண்டு ஜெராக்ஸ் காப்பி இருக்குது, ரெசிப்ட்டு ஆனால் ஒன்று கூட இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏன்னா உங்கள்கிட்ட பாண்டு ஜெராக்ஸ் காப்பி இருக்குது, பாண்டு சரண்டர் பண்ணி ரெசிப்டெல்லாம் சரண்டர் பண்ணி தான் இந்த அக்னாலஜ் வாங்கியிருக்கீங்க. அதனால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு பணம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற PACL வாடிக்கையாளர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் PACL ரீஃபண்டுக்கு அப்ளை செய்ய சொல்லி மற்ற PACL முதலீட்டாளர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். Daya Viruthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை முடிந்த அளவு ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ரீஃபண்ட் சம்பந்தமாக சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். குறை நிறைகளை கமெண்டில் சொல்லுங்கள். ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள் PACL பணத்தை திரும்ப பெறுவதற்கான ஆன்லைன் சப்மிஷன் செய்துவிடுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.